இன்றைக்கி நம்ம வீடில்லா புத்தகங்கள் பை எஸ் ராமகிருஷ்ணன் சார் அவரோட இந்த புத்தகத்திலேருந்து 80 ரயில்களில் ஒரு இந்திய பயணம் அப்படின்ற இந்த ஒரு கட்டுரையை வாசிக்கலான் இருக்கேன். நான் எஸ் ராமகிருஷ்ணன் சார் வந்து ஒரு மிகச்சிறந்த பயணி. ஸோ அவர் வந்து ரயில்களை பற்றி ஒரு கட்டுரை எழுதியிருக்கார் அப்படின்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு நினச்சி ஸோ அந்த கட்டுரையை படிக்க ஆரம்பிக்கலாம். 80 ரயில்களில் ஒரு இந்திய பயணம். சில புத்தகங்களின் தலைப்புகளிலேயே நாம் வாசிக்க தொடங்கிவிடும். அப்படிதான் அண்ணா சாலையில் சாந்தி தியேட்டர் எதிரில் உள்ள பழைய புத்தக கடையில் மோனிஷா ராஜேஷ் எழுதிய அரவுண்ட் இந்தியா இன் 80 ட்ரைன்ஸ் என்ற புத்தகத்தை வாங்கினேன். கடந்த 25 ஆண்டுகளுக்கு மேலாக இந்தியாவின் குறுக்கும் நெடுக்குமாக பல்வேறு ரயில்களில் பயணம் செய்பவன் என்பதால் மோனிஷா ராஜேஷின் புத்தகத்தை வாசிக்கும் ஆவல் உருவானது. மேற்குலகில் பயண எழுத்தாளர்கள் புத்தகம் எழுதுவதற்காகவே பயணம் செய்கிறார்கள். தமிழில் AK Chettiar தான் முன்னோடி பயண எழுத்தாளர். அதுபோலவே தி ஜானகிராமன் ஐயப்பனின் பயணம், சுவாமிநாத சர்மாவின் பர்மா நடைப்பயணம், ஃபீலே இருதயநாதனின் காட்டில் என் பிரயாணம் போன்றவை தமிழில் முக்கியமான பயண நூல்கள். இதில் ஃபீலே இருதயநாத் என் விருப்பத்திற்குரியவர். ஆதிவாசிகளை தேடியே இந்திய காட்டுக்குள் நிறைய பயணம் செய்திருக்கிறார். சைக்கிள், தலையில் தொப்பி, கருப்பு கண்ணாடி, பாக்ஸ் டைப் கேமராவை அணிந்தபடியே ஃபீலே இருதயநாத்தின் தோற்றம் தனித்துவமானது. இதுபோலவே பயண எழுத்தாளர்களான பால் தேரா, பிகோ ஐயர் இருவரும் சுவாரஸ்யமாக எழுதக்கூடியவர்கள். இதில் பாத்தேரோ 1973 லண்டன் முதல் பெய்ஜிங் வரை ரயிலில் போய் பரபரப்பை ஏற்படுத்தியவர். அவரது தி கிரேட் ரயில்வே பஜார் எனும் பயண நூல் ஒரு கிளாசிக். ஜூலியஸ் வேர்ன் எழுதிய around the world in 80 days புத்தகம் ஏற்படுத்திய பாதிப்பில் ஒரு புகைப்பட கலைஞரை துணைக்கு அழைத்து கொண்டு தனது பயணத்தை தொடங்கியிருக்கிறார் மோனிஷா. இவரது பூர்வீகம் சென்னை, ஆனால் லண்டனில் படித்து வளர்ந்தார். Around the India in 80 days இந்திய ரயில்களை பற்றிய பயண நூல் மட்டுமல்ல, வெளிநாட்டு பயணிகளை நாம் எப்படி நடத்துகிறோம், எவ்வாறு புரிந்து வைத்திருக்கிறோம், எப்படி ஏமாற்றுகிறோம் என்பதையும் சொல்லும் புத்தகம். இந்தியாவில் ஒரு நாளைக்கு 20 மில்லியன் மக்கள் ரயில்களை பயன்படுத்துகிறார்கள். இந்தியாவின் 4 திசைகளிலும் 64,000 கிலோமீட்டர் பின்னி படர்ந்துள்ள ரயில்வே பாதைகளில் பயணிக்கின்றன இந்திய ரயில்கள். இப்படி ஒரு இந்திய பயணம் தொடங்க வேண்டும் என நினைத்த உடனே இந்திய ரயில்வேவின் பிரிட்டிஷ் பிரதிநிதியாக பணியாற்றும் சங்கர் தண்டபாணியோடு கலந்து ஆலோசனை செய்து 80 ரயில்களில் பயணம் மேற்கொள்ள திட்டமிடுகிறார் மோனிஷா. இந்த பயணத்துக்காக 300 பவுண்ட் செலுத்தி இந்தியாவிற்குள் எந்த ரயிலிலும் 2ஆம் வகுப்பு கட்டண பயணம் செய்து கொள்ளலாம் என்ற ரயில் பாஸை வாங்கிக் கொள்கிறார் மோனிஷா. இந்த வசதி வெளிநாட்டுக்காரர்களுக்கு மட்டுமே ஆனது. இந்திய ரயிலில் ஒரு இளம் பெண் குடும்பத்தோடு பயணம் செய்வது ஒரு போராட்டம். இதில் தனியாக பயணம் செய்கிறார் என்றால் கேட்க வேண்டும். ஒவ்வொரு இடத்திலும் விசாரிக்கப்படுகிறார். எப்படி உனது பெற்றோர் உன்னை ஊர் சுற்ற அனுமதிக்கிறார்கள்? உன்னுடன் பயணிக்கும் புகைப்பட கலைஞனுக்கும் உனக்கும் என்ன உறவு? இப்படி 1000 கேள்விகள். சென்னையிலிருந்து நாகர்கோவிலுக்கு பயணிப்பதற்காக அனந்தபுரி ரயிலில் ஏறுவதே மோனிஷாவின் முதல் பயணம். அங்கிருந்து பாசஞ்சர் ரயிலில் கன்னியாகுமரிக்கு பயணம். அங்கே முக்கடல் சங்கமத்தையும் சூரிய அஸ்தமனத்தையும் காண்கிறார். பிறகு கன்னியாகுமரியிலிருந்து திருவனந்தபுரம்.
அங்கிருந்து மங்களூருக்கு இன்னொரு ரயில். இப்படி பல ரயில்களில் மாறி மாறி டெல்லி வரை போகிறார். பின்பு டெல்லியிலிருந்து ரயில் பிடித்து கோட்டயம் வந்து சேர்கிறார். அங்கிருந்து கோவை, பின்பு மதுரை, இன்னொரு லோக்கல் ட்ரெயின் ஏறி திருச்சி, பின்பு பேசஞ்சர் ரயிலில் தஞ்சாவூர், நாகப்பட்டினம், சென்னை வந்து சேர்கிறார். சென்னையில் இருந்து அடுத்த பயணம் ஹைதராபாத்தை நோக்கியது. அங்கிருந்து மும்பை, பூனே என நீண்டு மறுபடியும் டெல்லிக்கு போய் சேர்கிறார். அங்கிருந்து சிம்லா நோக்கிய பயணம். இப்படியாக 80 ரயில்களில் அவர் மேற்கொண்ட பயணங்களும் அதில் சந்தித்த மாறுபட்ட மனிதர்களும் அவர்களுடன் நடந்த உரையாடலும் நிகழ்வுகளும் சுவாரஸ்யமாக எழுதப்பட்டுள்ளன இந்த புத்தகத்தில். ஒருமுறை ரயில் பெர்த்தில் படுத்து உறங்கும் அவரின் காலை யாரோ இருட்டில் தடவுகிறார்கள். திடுக்கிட்டு எழுந்து உட்கார்ந்தவுடன் பாத்ரூம் போவது போல நழுவி விடுகிறார்கள். இந்திய பெண்கள் இதையெல்லாம் சகித்து கொண்டுதான் பயணம் செய்கிறார் என்பதை மோனிஷா சுட்டிக்காட்டுகிறார். இது போலவே கொங்கன் ரயில்வேயின் 92 குகை வழியாகவும் 2000த்திற்கும் மேற்பட்ட பாலங்களையும் இயற்கை கொஞ்சும் நில வெளியினையும் பிடித்தமான வழித்தடமான சுட்டிக்காட்டுகிறார். இந்தியன் மகாராஜா எனப்படும் ஆடம்பர ரயில் பயணம் செய்தது, சதாப்தி எக்ஸ்பிரஸ் பயணம், வழியில் ரயிலில் கண்ட திருநங்கைகளை பற்றிய குறிப்பு, ரயில்வே முன்பதிவு அதிகாரிகள் நடந்து கொள்வது, மதுரை லாட்ஜில் உள்ள இருட்டு அறை போன்ற பார், ஸ்ரீரங்கத்தில் 6 மொழிகள் பேசும் ஹோட்டல் சர்வர் என பயணத்தின் ஊடாக தன் அனுபவங்களை சரளமாக எழுதியுள்ளார். புத்தகத்தின் முக்கிய குறை எந்த அனுபவமும் மோனிஷாவை பாதிக்காததும் எதையும் தேடி அறிந்து கொள்ளும் நாட்டமும் அவருக்கு இல்லாமல் இருந்ததுதான். இதை வாசிக்கும் போது ஒரு கிராமத்தை ஏற்றிக்கொண்டு இந்தியாவை சுற்றி வந்த அனுபவத்தை ஹீதர்வுட் எழுதியிருந்த விதத்தில் தேர்ட் கிளாஸ் டிக்கெட் சிறந்த புத்தகம் என்றே தோன்றியது. ரயில்களின் வழியாகவே இந்தியாவை சுற்றி வந்த உணர்வு ஏற்படுகிறது என்பதற்காகவே அரவுண்ட் இந்தியா இன் 80 ட்ரைன்ஸ் புத்தகத்தை ஒரு முறை வாசிக்கலாம். வாசிப்பத்தோடு நின்று விடாமல் நாமும் விருப்பமான பல்வேறு ரயில்களில் ஏறி இந்தியாவை சுற்றி வரலாம். அப்போதுதான் இந்தியா எப்படிப்பட்டது என்பதை நாம் நேரடியாக உணர முடியும். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக நீங்கள் எந்த ட்ரெயின் ஜேர்னி நீங்கள் எடுத்திருக்கீங்க, நீங்கள் எந்தெந்த ஊருக்கெலாம் ட்ரெயின் ஜேர்னி பிடிச்சி தனியாக போயிருக்கீங்க, இல்லை ட்ரெயின் ஜேர்னி இங்கெல்லாம் போக எனக்கு ஆசையாக இருக்குது அப்படின்னு நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இதே மாதிரியான நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங் ஸ்டோரியில் மீட் பண்ணலாம். Until then, bye from Sivanesh.